வந்து தமிழர்கள் அவங்க தான் வந்து அதிகப்படியா கோயில்கள வந்து கட்டுனது அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அதுல எப்படி இங்க தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது. இன்னும் நம்ம வந்து வட இந்தியாலயும் வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய கோவில்கள் வந்து பார்க்க முடியுது. அங்கேயும் சோழர்கள் தான் கட்டுனாங்களா? இல்ல அங்க வேற யாராவது ஆட்சி புரியும்போது அவங்க கட்டுனதா?
1010 வந்து ராஜராஜன் வந்து பெரிய கோயிலை கட்டி முடிக்கிறார். 1010. சோழர்களும் பாண்டியர்களாகட்டும் சேரர்களாகட்டும் கோயில்களை வந்து கட்டுவதில் வந்து போட்டி போட்டுக்கிட்டு கோயில் கட்டியிருக்கு.
3 பேருமே.
எல்லாம் 3 பேருமே கோயில்களை கட்டியிருக்காங்க. கோயிலெல்லாம் ராஜராஜ சோழன் காலத்தில் முடிஞ்சு ராஜேந்திர சோழன் காலத்தில் கோயில் கட்டுறதுக்கு இடமே இல்லை.
அவ்ளோ கோயில் ஊரு.
கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு எல்லா ஊர்லேயும் கோயில் கட்டியாச்சு. ராஜராஜ சோழனுடைய பெரிய தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய மகள் வந்து இரண்டாம் kundhavai இல்லைன்னா அனங்கம்மா தேவின்னு பேர். அந்த பொண்ணுக்கு பேர். சோழ மன்னனுடைய மகள் வந்து அங்கே விமலாதித்தன்கிற சாளுக்கிய மன்னனுக்கு கட்டி கொடுக்குது. அந்த நேரம் தான் நல்ல நேரம் மற்றவர்களுக்கு. சோழ நாட்டினுடைய பாதி சொத்துக்கள் எல்லாம் மகளுக்கு போகும். சாளுக்கியர்கள் வந்து அவங்களுக்கு அடுத்த மன்னர் குறுநில மன்னர்களுக்கு வந்து பொண்ணு கொடுக்கறது பொண்ணு வாங்குறதுனால சோழ நாடு, சாளுக்கிய நாடு, ராஷ்டிரகூடர்கள் அப்படிங்கிறது வடக்கிருந்து வந்த அவங்க அந்த நாகரிகமும் இணைஞ்சு இந்த 3 நாகரிகமும் இணைஞ்சு தென்னாட்டை ஆள்றாங்க. அவ்வளவு கல்தச்சர்களையும் kundhavai நாச்சியார் அங்கே அழைச்சிக்கிறாங்க.
இங்க எல்லாமே கோவில் கட்டி முடிச்சாச்சு அப்படின்னு.
சாளுக்கிய நாடுகள்லையும் கோயிலை கட்டுங்க. அலிபேடு, பேலூர், கோகர்ணம் எல்லா ஊர்கள்லையும் கல்தச்சர்கள்ங்கிற தமிழ் கல்தச்சர்கள் வந்து 90 வகையான உளி வச்சுருந்துருக்காங்க. உளினா அதை உடைக்கிறது. கல்லிலே கலைவண்ணம் கண்டான்னு கண்ணதாசன் சொல்லுவார். அது மாதிரி கல்லிலே வந்து அவ்வளவு வடிவையும் கொண்டு போகிறவர்கள் வந்து தமிழ் மக்கள் தான். வடக்க வந்து உங்களுக்கு பூரி ஜெகநாதர் கோயில் இருக்குல்ல, அதை கட்டினது வந்து ராஜேந்திர சோழனுடைய பேரன்.
ஆமா.
அவன் வந்து அனந்தவர்ம சோழ கங்கை கொண்டான். பூரி ஜெகநாதர் கோயிலில் இன்னைக்கு போனீங்கன்னா அனந்தவர்ம சோழ கங்கா, அது அனந்தவர்மன் சோழ கங்கை கொண்டான்.
அப்படிங்களா?
அவன் மனைவி வந்து அமுத சுந்தரி. அப்படி சோழ மன்னர்களுக்கும் அமுத சுந்தரிக்கும் பிறந்து அதனுடைய கொள்ளு பேரன் தான் கொனாரக்கு சூரியனார் கோயில் கட்டுறான். பூரி ஜெகநாதர் கோயில் கட்டினதுக்கு ஒரு வரலாறு இருக்கு. ஆதியில் வந்து சிவ வழிபாடு உள்ள ஒரு தலம்.
சிவ வடிவ
முதல் முதலில் ஒரு சோழ மண் வைணவமாக மாறினது பூரியில தான், அந்த ஒரிசா கலிங்கத்தில் தான். ஹைட்டில் யார் ராஜராஜ கோயிலை தாண்டி யாரும் கட்டல. பிள்ளைகள் பேர பிள்ளைகள்லாம் தாத்தா கட்டின கோயிலை விட ஹைட்டு கம்மியாக இருக்குன்னு தான் எல்லாம் நினச்சி கட்டியிருக்காங்க. கங்கை கொண்ட சோழபுரமே கம்மியாக தான் கட்டுறாரு, அப்பாவுக்கு ஈக்குவலாக போகக்கூடாது.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க பேராசிரியர் முதுமுனைவர் திரு ராமச்சந்திரன் அவர்கள். வணக்கம் சார். சார், நீங்க எப்பவுமே வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்கீங்க. அது முக்கியமா வந்து கோயில்களை பத்தி ஒவ்வொரு வாட்டியும் நீங்க சொல்லும்போது அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும். அப்படிங்களா, இப்படிதான் ஆரம்பிச்சதா, எல்லா இடத்துலயும் தமிழர்கள் தான் இருந்திருக்காங்களா, அதாவது தமிழ் கலாச்சாரம் தான் இருந்திருக்குதா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். நீங்க சொல்லும்போது வந்து தமிழர்கள் அவங்க தான் வந்து அதிகப்படியா கோயில்களை வந்து கட்டினது அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. அதே போல சோழர்கள் தான் வந்து எங்க பார்த்தாலும் கோவில் மயமா ஆக்குனதும், நம்ம பார்க்கக்கூடிய கோவில்கள், இப்ப இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் வந்து முக்காவாசிக்கு மேல சோழர்கள் காலத்துல தான் கட்டினதுன்னு சொல்லியிருக்கிறீங்க. அதுல எப்படி இங்க தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, இன்னும் நம்ம வந்து வட இந்தியாலையும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கோவில்கள் வந்து பார்க்க முடியுது. அங்கேயும் சோழர்கள் தான் கட்டினாங்களா, இல்ல அங்க வேற யாராவது ஆட்சி புரியும் போது அவங்க கட்டினதா, இதெல்லாம் வந்து தமிழ் சார்ந்து இருக்கக்கூடிய கோவில்கள் தானா அப்படின்றதுக்கான ஏதாவது ஒரு உங்ககிட்ட ஆய்வு ஏதாவது பண்ணியிருக்கிறீங்களா? அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லைங்கம்மா, அது என்னன்னு கேட்டிங்கன்னா, கிபி கிறிஸ்து பிறந்த பின்னால் 1000 ஆண்டுகள், 1010 வந்து ராஜராஜன் வந்து பெரிய கோயிலை கட்டி முடிக்கிறார். 1010. அதுக்கு முன்னாடி 1000 வருடங்கள், குறைஞ்சது 1000 வருடங்களுக்கு முன்னாடி இருந்து கிபி 800லேருந்து வரலாற்று பதிவு இன்றைக்கி இருக்குது. கிபி கிறிஸ்துக்கு முன் 800 ஆண்டுகள் கிமு, இதிலிருந்து கோயில்கள் கட்டின வரலாறுகள் எல்லாம் இருக்குது, தரவாக இருக்குது. ஆனால் அந்த கிமு 800லேருந்து 1000 வரலும், 1010 ராஜராஜ சோழன் காலம் வரலும் சோழர்களும் பாண்டியர்களாகட்டும் சேரர்களாகட்டும் கோயில்களை வந்து கட்டுவதில் வந்து போட்டி போட்டுக்கிட்டு கோயில் கட்டியிருக்காங்க.
3 பேருமே
எல்லாம் 3 பேருமே கோயில்களை கட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம அம்பலம்னு சாதாரணமாக குலதெய்வ கோயிலை கும்பிட்டுக்கிட்டு இருந்தாலும் பின்னால் வந்து அந்த கோயிலுங்கிற வார்த்தை சொருகப்பட்டு சிதம்பரத்தினுடைய பதிவுகளை எடுத்து எல்லா ஊர்கள்லையும் கட்டுறாங்க. அந்த சித்தம்பலங்கிற ஊர் வந்து கோயிலாக மாறி அப்புறம் கோயில் கோயிலாக கோயிலாக மாறிடுச்சு.
சொல்லியிருந்தீங்க, ஏற்கனவே சொல்லியிருக்கிறீங்க.
ஆயிரம் ஆயிரம் கோயில் கட்டிட்டாங்க. கோயிலெல்லாம் ராஜராஜ சோழன் காலத்தில் முடிஞ்சு ராஜேந்திர சோழன் காலத்தில் கோயில் கட்டுறதுக்கு இடமே இல்லை.
அவ்வளோ கோயில் ஊர்.
கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு எல்லா ஊர்லேயும் கோயில் கட்டியாச்சு. இன்னமும் கோயில் கட்டுறதுக்கு, கோபுரம் கட்டுறதுக்கும் தேர் வைக்கிறதுக்கும் இடம் இல்லை. இந்த மாதிரி காலகட்டங்களில் ராஜராஜ சோழனுடைய பெரிய தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய மகள் வந்து இரண்டாம் kundhavai இல்லைன்னா அனங்கம்மா தேவின்னு பேர். அந்த பொண்ணுக்கு பேர், ராஜராஜ சோழனுடைய மகளுக்கு பேர் அனங்கம்மா தேவி அல்லது இரண்டாம் குந்தவைன்னு பேசுவோம். அத்தை மாதிரி அவங்க அக்கா, அதே மாதிரி அக்கா மாதிரி இதுவும் பவர்ஃபுல்லாக அந்த ராஜகம்பீரத்தோடு இருந்தனால இதுக்கு வந்து இதுக்கும் இரண்டாம் குந்தவைன்னு பேர் வைப்பாங்க.
அதான் முதல் kundhavai அவங்களுடைய
அனங்கம்மா தேவி. இந்த அனங்கம்மா தேவியும் விமலாதித்தனுக்குங்கிற சாளுக்கிய மன்னன், சாளுக்கிய மன்னன்கிற இன்னைக்கு மைசூருக்கு மேற்கே உள்ள பாதாமி. அன்னைக்கு மைசூருங்கிறது எருமை நாடுன்னு பேருமா. எருமை நாடுங்கிறது தமிழ்நாட்டினுடைய ஒரு பகுதி.
ஏன் எருமை நாடு?
அது எருமை நிறையா அங்கே எருமை காட்டு எருமைகள் ஜாஸ்தி உள்ளது.
எருமைக்கா? ஓ,
பைசன்கிற காட்டு எருமை ஜாஸ்தி உள்ளதுனால இன்னைக்கும் காட்டு எருமைகள் ஜாஸ்தி உள்ள அந்த ஜாஸ்தி உங்களுக்கு.
அங்க ஜாஸ்தி.
அதனால் வந்து சோழ நாடு, பாண்டிய நாடு, நடுநாடு இப்படிலாம் சொல்லிக்கிட்டு தொண்டை நாடு, இது வரும்போது எருமை நாடுங்கிறது ஒன்று. அப்போ அந்த எருமை நாட்டினுடைய வடக்கு பகுதியில் பாதாமியில் வந்து சோழ மன்னனுடைய மகள் வந்து அங்கே விமலாதித்தன்கிற சாளுக்கிய மன்னனுக்கு கட்டி கொடுக்குறாங்க. அந்த நேரம் தான் நல்ல நேரம் மற்றவர்களுக்கு. சோழ நாட்டினுடைய பாதி சொத்துக்கள் எல்லாம் மகளுக்கு போகுது. அப்போ அவளுக்கு அந்த அனங்கமாதேவிங்கிற அந்த kundhavai க்கு போய் அவ்வளோ சொத்து போனவனால மேலே சாளுக்கியம் பணக்கார நாடாக மாறிடுது. விமலாதித்தன் திடீர்னு குபேரன் ஆயிரும். அப்போ அங்கே வந்து இது பெரிய பேரரசாக மாறுறாங்க.
சிற்றரசரா இருந்தவர்
சோழம் வந்து பெரிய சோழ நாட்டுக்கு வடக்க ஃபுல்லாகவே சாளுக்கிய நாடு தான். சாளுக்கிய நாடுனா கிழக்கு கடற்கரையிலேருந்து மேற்கு கடற்கரை வரலும் கலிங்கத்துக்கு கீழே வந்து, கலிங்கம்னா ஒரிசா, ஒரிசாவுக்கு கீழே வந்து எல்லாமே வந்து சாளுக்கிய நாடாக தான் இருந்தது.
ஒரிசா
பின்னால் அனந்தம்பி சண்டையில் வந்து மேலே சாளுக்கியம் கீழே சாளுக்கியம்னா பிரிஞ்சாலும் பெண் கொடுத்து பெண் வாங்குதல் வந்து இந்த மூன்றுலேயும் இருந்தது. சோழர்கள் வந்து சாளுக்கியர்கள் கொடுத்தாங்களா? சாளுக்கியருடைய மகன் வந்து அப்புறம் வந்து kundhavai அல்லது அனங்கமாதேவியினுடைய மகன் தான் திருப்பி வந்து ராஜராஜ சோழனுக்கு அடுத்து பிற்பாடு வந்தார்.
சோழர் குடும்பத்திலே கொடுக்குறாங்க.
சோழ வம்சத்துக்கு வந்தார். சோழ வம்சத்துக்கு வந்துடுறாரு குலோத்துங்க சோழன். சோழ வம்சத்துக்கு வந்துடுறான், குலோத்துங்க சோழன் வந்துடுறான். குலோத்துங்க சோழனோட சோழ அத்தை தானே, அவங்க அம்மா தானே அனங்கம்மாதேவி இல்லை kundhavai ங்கிறவங்க.
ம்.
இவங்களுடைய வம்சம் வந்து ராஷ்டிரகூடர்களுக்கு பொண்ணு கொடுக்குறாங்க.
ஆ.
சாளுக்கியர்கள் வந்து அவங்களுக்கு அடுத்த மன்னர் குறுநில மன்னர்களுக்கு வந்து பொண்ணு கொடுக்கறது பொண்ணு வாங்குறதுனால சோழ நாடு, சாளுக்கிய நாடு, ராஷ்டிரகூடர்கள் அப்படிங்கிறது வடக்கிருந்து வந்த அவங்க அந்த நாகரிகமும் இணைஞ்சு இந்த மூணு நாகரிகமும் இணைஞ்சு தென்னாட்டை ஆள்றாங்க. இப்படி தென்னாட்டை ஆளும் பொழுது ராஜராஜ சோழனுடைய இந்த கோயில்கள்லாம் நிரம்பின உடனே கல்தச்சர்களுக்கு வேலை இல்லை. அவ்வளவு கல்தச்சர்களையும் kundhavai நாச்சியார் அங்கே அழைச்சிக்கிறாங்க.
இங்க எல்லாமே கோவில் கட்டி முடிச்சாச்சு அப்படின்ட்டு.
சாளுக்கிய நாடுகள்லையும் கோயிலை கட்டுங்கன்னு. அப்புறம் அந்தந்த ஊருக்கு போனோம்னா அந்தந்த ஊர் நாகரிகத்துக்கு தகுந்த மாதிரி கற்கோயில்களை வந்து நம்ம சோழ நாட்டினுடைய கல்தச்சர்கள் தான் அவ்வளவு நாட்டும் போய் கோயில்களெல்லாம் வந்து இன்னைக்கு 27க்கு மேலே உள்ள பெரிய கோயில்கள் இருக்குது. ஹலிபேடு, பேலூர், கோகர்ணம் எல்லா ஊர்கள்லையும் கோபுரம் உள்ளது.
கொனார்க்கும் நம்மளது தானா?
கொனாருக்கு வர்றேன். கொனாருக்கு வந்து ராஜேந்திர சோழனுடைய கொள்ளு பேரன் கட்டினது. கொனாருக்கு சூரியன் கோயில் கொள்ளு பேரன் கட்டினது.
ம்.
எல்லாமே சோழர்கள் காலத்து கட்டினது தான். இப்போ உங்களுக்கு இவ்வளவு கோயில்களையும் கட்டி எல்லா இடத்துலையும் வடக்க கற்கோயில் வந்துருச்சு. அதுக்கெல்லாம் வந்து சோழ நாட்டுடைய கல்தச்சர்கள் தான்.
அப்போ வடக்கே வந்து கற்கோவில் கட்ட மாட்டாங்களா?
அங்கே கற்கோயில் கட்டுற அந்த அவங்களுக்கு அந்த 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 இதே தெரியாது, தொழில்நுட்பம் தெரியாது. கல்தச்சர்கள்ங்கிற தமிழ் கல்தச்சர்கள் வந்து 90 வகையான உளி வச்சுருந்துருக்காங்க. உளினா அதை உடைக்கிறது.
ம்.
அந்த ஒளி ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு அம்பாள் கண் திறக்கணும். அதை வந்து சாதாரண பெரிய சுத்தியும் ஆணியை வச்சு அடிக்க முடியாது, ஒளியை வச்சு அடிக்க முடியாது. அதுக்கு ரொம்ப ஊசி மாதிரி இருக்கும்.
அதுக்கேத்த மாரி.
அதனால் அழகிய கண்களை வடிக்கணும், மூக்கு வடிக்கணும், உதடு வடிக்கணும், இப்படி ஒரு பெண்களை வர அப்படியே அங்கலட்சணத்தெல்லாம் அப்படியே வடிக்கணும். சாதாரண காரியம் இல்லை. ஒரு மன்னன், அந்த மன்னனுடைய உடை அலங்காரம், அவனுடைய மிடுக்கு, அவனுடைய வாள், போர் கருவி எல்லாம் கல்லிலேயே காமிக்கணும்னா கல்லிலே கலைவண்ணம் கண்டான்னு கண்ணதாசன் சொல்லுவார். அது மாதிரி கல்லிலே வந்து அவ்வளவு வடிவையும் கொண்டு போகிறவர்கள் வந்து தமிழ் மக்கள் தான், தமிழ் கல் தச்சர்கள் தான். இவர்களை தான் சாளுக்கிய மேலே சாளுக்கியம் போகிறாங்க. அப்புறம் அது பிரிஞ்சு கீழே சாளுக்கியம் வந்து கிழக்க வந்து விசாகப்பட்டினம் அவர்கள் வந்து கோயில்கள் அனைத்து கோயில்களும் கற்கோயில்களும் கட்டினது வந்து தமிழ் தச்சர், கல் தச்சர்கள். இதெல்லாம் தாண்டி வடக்க வந்து உங்களுக்கு பூரி ஜெகநாதர் கோயில் இருக்குல்ல, அதை கட்டினது வந்து ராஜேந்திர சோழனுடைய பேரன்.
ஆமா.
அவன் வந்து அனந்தவர்ம சோழ கங்கை கொண்டான். என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த சோழர் காலத்து மன்னர்கள் எல்லாம் ராஜேந்திர சோழனுடைய டைட்டிலை வச்சுக்கிட்டாங்க, அவனுடைய பேரை இப்போ பின்னால் வச்சுக்கிட்டாங்க, கங்கை கொண்டான் கங்கை கொண்டான்னு.
ம்.
அதை வடக்கன் பின்னால் வந்த சமஸ்கிருத ஆளுமைக்கு வந்த பிற்பாடு அனந்தவர்ம சோழ கங்கான்னு அப்படியே நிப்பாட்டிடுறாங்க. பூரி ஜெகநாதர் கோயிலில் இன்னைக்கு போனீங்கன்னா அனந்தவர்ம சோழ கங்கா, அது அனந்தவர்மன் சோழ கங்கை கொண்டான்.
அப்படிங்களா?
அவன் மனைவி வந்து அமுதசுந்தரி. அமுதசுந்தரி வந்து Kundhavai யினுடைய மகன் வீட்டு பேத்தி. Kundhavai ன்னு மேல சாளுக்கியத்துக்கு கட்டி கொடுத்தாங்கல்ல அனங்கமாதேவி, அனங்கமாதேவினுடைய பேத்தி.
ஆமா. பேத்தி.
அவர்கள் அத்தை மகன் மாமன் மகன் உறவுகளில் ராஷ்டிரகூட மன்னரோட கட்டுறாங்க. அப்படி சோழ மன்னர்களுக்கும் அமுத சுந்தரிக்கும் பிறந்து அதனுடைய கொள்ளு பேரன் தான் கொனாரக்கு சூரியனார் கோயில் கட்டுறான். அனந்தவர்ம சோழகங்கன் அமுத சுந்தரி, இந்த ராணி சோழ நாட்டு அரசி. இந்த சோழ நாட்டு அரசியும் வடக்க சாளுக்கிய அரசன் வந்தவங்களையும் சேர்ந்து தான் அந்த சோழ வம்சம் அங்கே வடக்க கலிங்கத்தில் பெருசாகுது. கலிங்க கோயிலை வந்து உங்களுக்கு பூரி ஜெகநாதர் கோயிலை கட்டுறாங்க. பூரி ஜெகநாதர் கோயில் கட்டினதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. ஆதியில் வந்து அது சிவ வழிபாடு உள்ள ஒரு தலம்.
சிவ வடிவ பூரி ஜெகநாதர் கோயில் வந்து.
பூரி ஜெகநாதர் கோயில் ஆதியில் வந்துங்க ஆதி குடிகள் கடல் ஓரமாக வந்து ஆதி குடிகள் கும்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அது ஒரு திரிசூலத்தை வச்சு இந்த ராமம்ங்கிறது வடநாட்டு உள்ள ஒரு இதுமா.
ம்.
ராமம்ங்கிறது பின்னால் வந்து இங்கே வந்து வைணவம் சைவங்கிற மாதிரி பிரிஞ்சதுங்க. வடநாட்டில் வந்து விபூதி அணிதல் கிடையாது. விபூதியுடைய தென்னாடுடைய சிவனேங்கிற இந்த ஏரியாவுக்கு தான் விபூதி அணிதல். விபூதி பூசுதல்ங்கிறது வடநாட்டில் கிடையாது. அவங்களுக்கு வைணவமோ சைவமோ ஏகத்துக்கு ஒரு ராமம் போட்டு விட்ருவாங்க. ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னு வச்சிங்களேன், அதை நீங்கள் ஒரு சிவனையை வழிபடுறீங்க, இல்லை வந்து ஒரு பத்ரிநாத்துக்கு போகிறீங்க, கேதார்நாத்துக்கு போகிறீங்க, எங்கே போனாலும் நெத்தியில் ஒரு இழுப்பு இழுத்து விட்ருவாங்க, ராமம் போட்டுருவாங்க.
ஆமா.
அது வடநாட்டு நாகரிகம். அதனால் அதில் வைணவம் சைவம் இங்கே வந்து அது வைணவம் சைவமும் பிரியுது தென்னாட்டில். ஆனால் அந்த பூரி ஜெகநாதரை ஆதியில் பழங்குடியினர் கும்பிட்டு திரிசூல பகவானாக கும்பிட்டாங்க. அதை வந்து அனந்தவர்ம வந்து அவருக்கு ஒரு வியாதி வருது. அனந்தவர்ம சோழ கங்கை கொண்டானுக்கு ஒரு வியாதி வந்து நீங்குது அந்த இடத்துக்கு போய்.
இதை நான் கோயிலாக கட்டுறேன்னு மன்னர் விரும்புகிறார். மன்னர் விரும்பும் பொழுது அந்த காலகட்டத்தில் தான் ராமானுஜர் வந்து இங்கே வந்து வைணவத்தை மாற்றிடுறார். வைணவத்தில் வந்து தென்கலைங்கிற ஒரு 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 உருவத்தை உண்டு பண்ணி அவர் மேலைக்காட்டூர்னு மேலைக்கோட்டைன்னு மைசூர் பக்கத்தில் இருக்குது. மேலைக்கோட்டையில் தங்கியிருக்கும் பொழுது உடனடியாக வந்து அவர் வந்து கலிங்க மன்னனை போய் பார்த்து அவனை வைணவமாக மாற்றுறார். முதல் முதலில் ஒரு சோழ மன்னன் வைணவமாக மாறினது பூரியில் தான், அந்த ஒரிசா கலிங்கத்தில் தான்.
கலிங்கத்துல.
ஆமாம். அதனால் வந்து அந்த கலிங்கத்தில் அன்னைக்கு உள்ள கலிங்க நாட்டினுடைய இன்றைக்கி தலைநகரம் கட்டாக்குன்னு சொல்கிறாங்க. அந்த கட்டாக்குங்கிற தலைநகரத்தில் தான் அன்னைக்கு கலிங்கம் இருந்தது. அந்த இடத்துல போய் அந்த சோழ மன்னனை வைணவமாக மாற்றுறார். வைணவமாக மாற்றின உடனே சோழன் கோயில் கட்டும் பொழுது அது வைணவ கோயிலாக மாறுது, பூரி ஜெகநாதர்னு மாறுது. பூரி ஜெகநாதருங்கிற கோயிலும் அதனுடைய அறிவுறுத்தல் எல்லாமே வந்து ராமானுஜரால். ராமானுஜருங்கிற மனிதர் போகலைன்னா பூரி ஜெகநாதர் சிவன் கோயிலாக இருந்திருக்கும். அவர் வந்து
எதனால அப்படி ஒரு மாற்றம் பண்ணி விட்டுட்டாங்க?
மன்னன் மாறினா என்றைக்கும் உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவினோட பரதகண்டம்னு சொல்கிறாங்க பாருங்கள். இங்கே வந்து மன்னன் என்ன வழியோ அவ்வழி தான் மக்களும். இல்லைன்னா மக்கள் மாறி இருக்க முடியாது. கொலைகாலத்துக்கு வெளியே கொலை பண்ணிவிடுவாங்க, இல்லைன்னா கழுகு ஏற்றிடுவாங்க, இல்லைன்னா யானையை விட்டு மிதிக்க வச்சிருவாங்க. இதெல்லாம் சர்வசாதாரண மன்னர்கள்ட்ட உள்ள அந்த காலத்து பனிஷ்மெண்ட், அந்த தண்டனை, ராஜ தண்டனை வந்து உங்களுக்கு வந்து இம்மிடியட்டாக அவனை கொலைகளத்துக்கு அனுப்புனா ரெண்டாக தலையை வெட்டிடுவாங்க,
சார் தசாவதாரத்திலேயே காட்டுவாங்களே, அவர் வந்து சிவன் வழிபாடுன்றதுனால இவங்க வைணவத்துல இருக்கிறவங்கலாம் ஓம் நம சிவாய சொல்ல சொல்லுவாரு. இல்லன்னும் போது தண்ணியில கொண்டு போய் போட்டுருவாங்க.
தலையை வெட்டுவாங்க. அது என்னன்னு கேட்டால் மன்னர்களுக்கு உண்டான அந்த பவர், அந்த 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 உரிமை, மன்னர்கள் உரிமையில் வந்து இப்போ இவர் வந்து பூரி ஜெகநாதர் கோயிலை வந்து இப்படி மாற்றின உடனே, ராமானுஜர் மாற்றி கொடுத்த உடனே மன்னர்கள் வந்து ஜெகநாதன் கட்டுங்கப்பான்னு பூரி ஜெகநாதரை கட்டுறாரு. நம்ம கல்தச்சர்கள் மேலே சாளுக்கியத்துக்கும் கீழே சாளுக்கிய டிசைன் தான் கலிங்க மண், கலிங்கத்தினுடைய நாகரிகம், கலிங்க கோயில்னா சொல்கிறாங்க பாருங்கள்.
சிவன் வந்து
கலிங்கங்கிறது வந்து அந்த காலத்தில் சோழர்கள் வம்சத்தில் உள்ளவங்களுடைய கோயில் தான் கற்கோயில்கள். அந்த காலத்தில் வந்து உங்களுக்கு எவ்வளவு பெரிய உயரமாக இருந்தாலும் ராஜராஜ கோயில் தாண்டி யாரும் ஹைட்டாக கட்டலையே.
ம், ம். ஆமா.
ஹைட்டில் யாரும் ராஜராஜ கோயிலை தாண்டி யாரும் கட்டலை. பிள்ளைகள், பேர பிள்ளைகள்லாம் தாத்தா கட்டின கோயிலை விட ஹைட்டு கம்மியாக இருக்குன்னு தான் எல்லாம் நினச்சி கட்டியிருக்காங்க. கங்கை கொண்ட சோழபுரமே கம்மியாக தான் கட்டுறாரு, அப்பாவுக்கு ஈக்குவலாக போகக்கூடாது. அதனால் உங்களுக்கு கங்கை கொண்ட சோழபுரம் இப்போ இது பிரதமர் வந்தார்ல, எனக்கெல்லாம் மற்றட்ட அவருக்கு கையெடுத்து கும்பிடணும் பிரதமருக்கு. எங்கள் நாகரிகத்தினுடைய சின்ன தும்மா தூண்டி ஏரியா தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க.
அப்போ எங்கள் தும்மாத்துண்டு ஏரியா தான் கங்கை கொண்ட சோழபுரம். அதை தாண்டி வந்து உங்களுக்கு எல்லா பெரிய கோயில்கள், ஆரூர் திருவாரூர் தான் எல்லாத்துக்கும் தலை கோயில், ஆதி கோயில். வரலாறுகள் நிறைய இருக்குது, அடுத்த இதில் அதை பார்ப்போம். இப்போ வந்து பூரி ஜெகநாதர் கோயில் வந்து அனந்தவர்ம சோடகங்கன் கட்டுறான். அமுத சுந்தரி அம்மா அந்த ராணி தான் முன்னே நின்று நின்று கடத்துறாங்க. அவ்வளவும் சோழர்களுடைய காசு அது. சோழர்கள் தஞ்சாவூர்லேருந்து போன கருவூலம் தான் அது. ஃபுல்லாக ட்ரெஸரி ஃபுல்லாக இங்கேருந்து சாளுக்கிய நாட்டுக்கு போகுது, சாளுக்கிய நாட்டுலேருந்து கலிங்கத்துக்கு போகுது. இவ்வளவு சொத்தும் போய் பெருகி பெருகி சோழ நாட்டுக்கு ஈக்குவலாக அந்த வல்லமை ஆகிடுது. பிற்காலத்தில் வந்து அந்த அந்த பேரன் வந்து அந்த அனந்தவர்ம சோடகங்கனுடைய பேரன் தான் அமுதசுந்தரனுடைய கொள்ளு பேரன் தான் வந்து சூரியனார் கோயிலை கட்டுறாரு, கொனாரக்குங்கிறது. அதுவும் தமிழர்கள் கோயில் தான். நீங்கள் தமிழ் அஜந்தா எல்லோரா எல்லாருக்கும் பல்லவ மன்னர்கள் தான் இங்கேருந்து உங்களுக்கு கல்தச்சர்களை அனுப்பி அந்த கோயிலெல்லாம் எழுப்பியிருக்காங்க. அதனால் மராத்வாடா மன்னர்களாக இருந்தாலும் அதற்கு உண்டான கல்தச்சர்கள் வந்து எல்லாமே பல்லவ நாட்டில், பல்லவ நாடுனா காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்துலேருந்து அனுப்பப்பட்டவர்கள் தான் வரலாறு இருக்குது.
அது தமிழருக்கு இங்க இருந்து போனவங்க.
ஆக நீங்கள் எதை சுற்றி சுற்றி 360 டிகிரி சுற்றி சுற்றி பார்த்தாலும் கற்கோயில்கள் என்றால் சோழ நாட்டில் உள்ள கல்தச்சர்கள். அந்த கல்தச்சர்கள் பின்னால் வந்து அப்புறம் காலப்போக்கில் அவர்கள் தொழிலெல்லாம் மறைஞ்சிடுறாங்க. ஒரு சில குடும்பங்கள் மட்டும் அங்கங்கே வந்து கல்தச்சர்கள் வந்து அவங்களும் இப்போ சமஸ்கிருதமாக விஸ்வகர்மான்னு மாற்றிக்கிட்டாங்க.
கல்தச்சர்கள் தான் இப்போ.
இப்போ விஸ்வகர்மான்னு மாற்றிக்கிட்டு அங்கங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் போன்ற இடத்துலலாம் வந்து பட்டறைகள் வச்சுருக்காங்க.
ம் ம்.
அப்புறம் இப்போ வந்து கையில் இப்போ உளி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாம் மிஷின் வந்துருச்சு. அதனால் வந்து இப்போ நாகரிகத்தோடு சேர்ந்த கல்தச்சர்கள் வந்து விஸ்வகர்மாங்கிற போர்வையில் இருக்காங்க. எவ்வளவு இருந்த போதிலும் நமது கல்தச்சர்களால் தான் கற்கோயில்கள், தென்னாட்டில் உள்ள கற்கோயில்கள் அனைத்தும் கல்தச்சர்களால், சோழ நாட்டு கல்தச்சர்கள் எல்லா மூல காரணமும் ராஜேந்திர சோழன் தான், ராஜராஜ சோழன் தான்.
அதாவது தென்னாட்டுல மட்டும் இல்ல, வடநாட்டிலயும் போயிட்டு இருக்கு.
ராஜராஜ சோழன் ஒருத்தன் இல்லைன்னா இவ்வளவு கற்கோயில் இல்லவே இல்லை. அதற்கு காரணம் ராஜராஜ சோழன் மகள் வந்து அனங்கமாதேவிங்கிற kundhavai, இவங்களுடைய வம்சாவளிகள் தான் பின்னால் வந்து பூரி ஜெகநாதரை கட்டி முடிக்கிறவர்கள் வம்சாவளிகள் தான்.
ஆனா இப்ப அங்க பேர் வந்து சோழருடைய பேர் தான் இருக்குது.
இல்லை, அனந்தவர்ம சோட கங்கான்னு அப்படியே மாற்றி அது
அங்க இருக்குது அங்க.
கலிங்க ஆர்கிடெக்சர்னு சொல்கிறாங்க. கலிங்க ஆர்கிடெக்சர்னு ஒன்று கிடையவே கிடையாது. அது வந்து சாளுக்கிய நாட்டினுடைய ஆர்கிடெக்சர். இங்கேருந்து தான் பேலூர், ஹலிபேடு அதனுடைய பெரிய வடிவம் தான் வந்து இன்னைக்கு உள்ள பூரி ஜெகநாதர் கோயில். அதனால் வந்து உங்களுக்கு தெற்கே இருந்து அந்த கோபுர நாகரிகம் வந்து அந்தந்த ஊருக்கு தகுந்தாப்புல கல் தச்சர்கள்ட்ட அவங்க கொடுக்கும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கல் தச்சர்கள் வந்து எடுத்துட்டாங்க. ஆனால் உள்ள உள்ள உருவங்கள், வழிபாடுகள், உள்ள உள்ள சிலைகள்லாம் இருக்குது பாருங்கள், அது எங்கே சோழ நாட்டில் உள்ள என்ன சிலையோ அதே சிலைகள் மாதிரி தான் அங்கே இருக்கும்.
சோ அப்ப எல்லாமே வந்து சோழ நாட்டினுடைய பெருமை தான்.
சோழ நாட்டு தான். இதே மாதிரி தான் நீங்கள் கடாரம் அங்கோராங்கிறோம். அங்கோராங்கிறது வந்து கம்போடியாவில் இருக்குது.
கம்போடியா.
அங்கேயும் இதே சிலை அம்சம், இதே வடிவம் தான். அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாறுதலாக இருக்கும்.
ஸோ மொத்தத்துல தமிழ் தச்சர்கள் தான் வந்து
தமிழ் கல் தச்சர்கள் தான் உலகத்தில் கற்கோயிலை கட்டினது. அப்புறம் இன்றைக்கும் நீங்கள் வந்து கோபுரம்னு சொன்னால் தமிழில் உள்ள சிற்பிகளால் தானே கோபுரங்கள். நீங்கள் நியூயார்க்கு போங்க, இந்த கோபுரம் யாருப்பா கட்டினா? தமிழ் தச்சர்கள், தமிழ் தச்சர்கள் தான்.
கல்தச்சர்.
எங்கே சிலை வடித்தாங்கன்னா தமிழ்நாட்டுக்காரங்க தான். எந்த கோயில், எந்த உலகம், ஆஸ்திரேலியாவில் கோயில் கட்டினாங்களா தமிழ்நாட்டுக்காரவங்க தான். எங்கே போனீங்கன்னா சிற்பமாக அது தமிழர்களால் தான் முடியும். ஆக தமிழ் நாகரிகம் வந்து கோபுரம் எங்கெங்கெல்லாம் கோபுரம் இருக்கோ அதெல்லாம் தமிழ் நாகரிகம். இதனுடைய தொன்மை வந்து என்னைக்கும் காலத்தால் அழிக்க நினைக்கிறவங்களும் அழிக்க முடியாது.
ஆனா இப்ப அங்கங்க பேரு மாற்றம் பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க. தமிழர்கள் அப்படின்ற பேரே அங்க இல்லாத மாரி தானே இருக்கும். வேற ஏதோ ஒரு
கலிங்கம் ஆர்கிடெக்சர்னு அப்படியே மாற்றுறாங்க.
ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆரிய நாகரிகம் வந்து நிறைய மாறுதலை உண்டு பண்ணி 99.9% மாறிடுச்சு. வரலாறுகளின் உண்மை மூலத்தை நம்மளா வரலாறுகளின் மூலத்தை நோண்டும் பொழுது அது வந்து வெள்ளையர்கள் தான் இதெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. இந்த மெக்கன்சின்னு ஒரு லார்ட் மெக்கன்சின்னு ஒருத்தர் வந்து ஆர்கியாலஜிங்கிற தொல்பொருள் ஆய்வாளர்னு வந்து அவர் தலைவராக வந்து மொத மொத வந்து அவர் தான் வந்து இந்த இந்தியாவுள்ள மகாராஜாக்கள் எல்லாம் கணக்கெடுத்து அவர்களுடைய காலத்தெல்லாம் கணிச்சு, மெக்கன்சி கொடுக்கலன்னா அந்த காலமெல்லாம் தெரியாது.
மெக்கன்சி.
அப்படி கொடுத்ததனுடைய சோழர்கள்லாம் எப்படி வந்தாங்கன்னு அவர் கணக்கிட்டு போட்டு கொடுக்குறாரு. அதை வந்து நீலகண்ட சாஸ்திரின்னு ஒரு தென்னாட்டினுடைய ஒரு வரலாற்று அறிஞர் வந்து அவர் முத முத எழுதினால நீலகண்ட சாஸ்திரி எழுதிட்டாரு. நீலகண்ட சாஸ்திரி
ஆனா அது முக்கிய காரணம் மெக்கன்சி.
மெக்கன்சி தான். மெக்கன்சி கொடுத்த அந்த மரபு தான் எல்லா ராஜா மரபுகளையும் அவர் எடுத்திருக்கார் தரவுகள். அதனுடைய தரவுகள் அது மட்டும் இல்லாமல் இதனுடைய காப்பியெல்லாம் எடுத்துகிட்டு அவளும் இங்கிலாந்து எடுத்துகிட்டு போயிட்டார். லண்டன் மியூசியத்து எல்லாமே இன்னைக்கு தரவுகள் இருக்கணும்னா எல்லாத்துக்குமே லண்டனில் காப்பி இருக்குது. இங்கே விட்டுட்டு ஒரு காப்பியை நம்பாமல் அவங்க அங்கே எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ம்.
அதனால் வந்து உங்களுக்கு தரவுகள் நிறைய இருக்குது வெளியில். எதிர்காலத்தில் இன்னும் நம்ம தமிழ் சந்ததி தொல்பொருள்லாம் தூக்கி நிற்கிது 3345 வருஷம்னு. இன்னும் 5000 10,000 தமிழ் சங்கங்கள் 10,000 வருடம் நடந்துதான் இருக்குது. 9990 வருடங்கள் நடந்துதான் இருக்குது தமிழ்ச் சங்கங்கள். அது இலக்கியங்களில் நாங்கள் இருக்குது, அதை ஏற்றுக்க முடியாதுன்னாங்க. இப்போ ஆய்வுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நவுத்திட்டு போகுது. ஆக அந்த 990 வருடம், 9990 வருடம் தமிழ்ச் சங்கங்கள் இருந்திருக்கு. அப்போ தமிழ் சங்கம் வந்ததுக்கு முன்னாடி என்னென்ன நாகரிகம் இருந்திருக்கும், இதெல்லாம் கணக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு, 10,000 ஆண்டுகளுக்கு முன்னே உள்ள நாகரிகம் வெளியே வரும்.
என் ஆ.
பார்ப்போம்.
நாகரிகம் தாண்டி இந்த மாதிரியான ஆர்க்கிடெக்ட் இது நம்மளுடைய ஆர்க்கிடெக்ட்ன்ற அந்த நேம் வந்து நம்ம எப்படி வாங்குறது?
நீங்கள் கல் தச்சர் கல்லில் வந்து கலை பண்ணோம்னா தமிழர்களால் தான் முடியும்.
இல்ல இப்ப அத கலிங்கா ஆர்க்கிடெக்சர்ன்றாங்கல்ல, அந்த மாரி அதுக்கான பேரு வந்து நம்ப இல்ல தமிழுடையது தான் அப்படின்னு சொல்லிட்டு கிளைம் பண்றதுக்கு ஏதாவது.
அதை கிளைம் பண்ணவங்க ஆராய்ச்சியாளர்கள் நமக்கு வந்து இந்த சமஸ்கிருதத்துக்கு கீழே தான் நாங்கங்கிற மாதிரி எல்லாரையும் அப்படியே ஒத்துக்க வச்சுட்டாங்க. அதனால் நம்ம தமிழ் ஆசிரியர்களோ நம்மளுடைய தமிழ் அறிஞர்களோ எல்லாருமே வந்து நம்ம சமஸ்கிருதத்துக்கு கீழே தான் அப்படின்னு சமஸ்கிருதம் என்ன சொன்னிச்சோ அதில் தான் வரலாறு எழுதியிருக்காங்க. இனி இந்த பழைய வரலாறையே திருப்பி எழுதணும்.
வரல என்னுடைய இப்போ பார்வை, நான் வந்து ஒரு அறிவியல் ரீதியானவனாக இருந்தாலும் வரலாற்றை படிச்சுட்டு எழுதியிருக்கிற வரலாறு அவ்வளவும் தப்பு. வரலாறை திருப்பி எழுதுவதற்கு அடுத்த இளைய தலைமுறை வரணும். வந்து வரலாற்றை திருப்பி எழுதினால ஒழிய பொய்யான வரலாற்று பகுதி தான் இருக்குது.
திருப்பி திருத்தி எழுதணும்.
புறநானூரை பிடிக்கணும். புறநானூர்லேருந்து இன்றைய வரலும் சோழர்கள் எங்கெங்கே ஆண்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் போய் பார்த்துட்டு அந்த இடத்துல உள்ள தரவுகளையும் எடுத்து நம்ம ஒட்டு மொத்தமாக பேசினா நாகரிகம், நம்ம தான் நாகரிகத்தை கொடுத்துருக்கோம். தென்னாடுடைய சிவனேன்னு சிவனை வழிபட்ட இந்த தென்னாட்டு மக்களால் தான் உலக நாகரிகம் நிறையா கொடுத்துருக்கோம். நீங்கள் சுமேரிய நாகரிகத்திலேயே ஊர் ஊருங்கிற நிறைய ஊர் பேர் இருக்குது.
ம்.
உங்களுக்கு இப்போ வந்து எகிப்து நாகரிகத்தில் ஊர் எல்லா இடத்துலையும் ஊர் ஊருங்கிற அந்த முடிகிற மாதிரி அதுக்கு நிப்பூர்னு ஒரு ஊர் இருக்குது, உருக்கூர்னு ஒரு ஊர் இருக்குது சுமேரிய நாகரிகத்தில்.
ஸோ அப்ப அதுக்கு முன்னாடி நம்ம தான் இருந்திருக்கோம்.
அப்போ நிப்பூர் அந்த ஊருங்கிறது வந்து கனடாவில் வெங்காவூர்னு ஒரு ஊர் இருக்குது. ஊருங்கிற எங்கெங்கெல்லாம் எல்லா இடத்துலையும் அந்த ஊர் இருக்குமா? கிழக்கு நாடுகள்லையும் சரி மிளக்கு நாடுகளையும் ஊர் ஊருங்கிற அந்த ஊர் மறைஞ்சிருக்கு. தமிழர்கள் ரொம்ப பண்பட்டு உலக நாகரிகத்தில் வந்து வாணிபம் செய்தல், எல்லாருடைய நாகரிகத்திலையும் கலந்து இருக்கிறது நல்லா தெரியுது. காலப்போக்கில் இன்னும் வெளிவரும்.
ஸோ தமிழர்கள் நாகரிகம் வந்து அங்கங்க பேர் மாற்றம் பட்டு நிறைய வரலாறு வந்து மாத்தி
இந்த உருமாறி கருமாரி கருமாரிம்பாங்கல்ல, அது மாதிரி கருமாரி எப்படி உருமாறி முருமாறிலாம் என்ன இன்றைக்கி வந்து என்னமோ அம்பாள் கிம்பால்லாம் போய் சொல்கிறாங்களோ, அவள் கண்ணங்கரேன்னு இருக்கிற மாரியாத்தா கருப்பாயி. கருப்பாயை தான் வந்து காளின்னு சமஸ்கிருதத்தில் மாற்றிட்டாங்க, காளியாத்தான்னு. காளின்னா கருப்பி அப்படின்னு அர்த்தம். ஆக நம்ம கருப்பி, நம்ம கருப்பாயி தான் நம்ம கருமாரியம்மன். அவள் தான் மூத்தவள்.
ஸோ கடவுள்ல இருந்து இருக்கக்கூடிய கடவுளுக்கு அமைச்ச கோவில்ல இருந்து நிறைய விஷயங்களை வந்து நிறைய பேர் மாத்தி மாத்தி எழுதியிருக்கிறாங்க. இதெல்லாம் மறுபடியும் கிளைம் பண்ணணும். அதுக்கு அடுத்தடுத்து இருக்கக்கூடியவங்க, ஆமா, இது எல்லாமே பண்றதுக்கு அடுத்த சந்ததியர்கள் இப்ப இருக்கக்கூடியவங்களும் வந்து நிறைய முயற்சி பண்ணி இதெல்லாம் தமிழர் கலாச்சாரம், இதெல்லாம் அவங்களுடைய நாகரிகம்ன்ற கிளைம் பண்றதுக்கான முயற்சிகளை எடுக்கணும் அப்படின்றதான் இந்த விஷயத்தை இந்த நேரத்துல சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன்.
வரலாற்றை திருப்பி எழுதணும்.
ஆனா நிறைய வரலாறு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்மளுடைய நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நன்றி.
ரொம்ப நன்றி.